ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தட்டைப்பயிர் புளிக்குழம்பு. அதுக்கு தட்டைப்பயிர் 200 கிராம், சின்ன சின்னதாக வெட்டின வெங்காயம் 3, குழம்பு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், கரைச்ச புளி கொஞ்சம், அது தாளிக்க வெந்தயத்தூள் 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், தேங்காய் அரை மூடி. இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெந்தய சீரகம், அது கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறட்டும். வெங்காயம் நல்லாவே நிறம் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதோட தட்டாங்காய், இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிண்டலாம். தட்டாங்காய் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ கரைச்ச புளி, அதோட குழம்பு மிளகாய் தூள், 2 தக்காளி பழம் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதோடவே அரைச்ச தேங்காய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டு 3 விசில் விட்டு எடுத்து பார்க்கலாம். விசில் வந்துருச்சு. குழம்பு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டேன். நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.